Welcome back G fam, how are you and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, காலையில் ஏழரை மணிக்கெலாம் போகணும்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருப்பாங்க வ்ளாகில், நானே சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட வ்ளாகில். அதே மாதிரி ஏழரை மணிக்கெலாம் ஏழு இருபதுக்கெலாம் டான் ரெடியாகி உட்காந்துட்டேன். அடுத்த அஞ்சே நிமிஷத்தில் கால் பண்ணி நான் ஏழரைக்கு போகல பதினொன்றரைக்கு போகிறேன், நீ போய் திரும்பி படுத்துக்கோ. எவ்வளோ கஷ்டப்பட்டு எந்திரிச்சேன்னு தெரியுமா? சரி ஓகே, இப்பயாவது சொல்லிட்டாங்களே. சில பேர் சொல்ல மாட்டாங்க, வெயிட் பண்ணி வச்சு அப்படியே உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு எட்டு மணி எட்டரை மணி ஒம்பது மணி போல் நான் பதினொன்றரை மணிக்கு தான் போவேன், நீ தூங்கு அப்படின்னு. அவங்க குரல் கேட்கும்போது தெரிஞ்சு போச்சு, ஹலோ நான் வந்து பதினொன்றரை மணிக்கு போவேன் அப்படின்னு சொன்னாங்க. பாரு, அப்பயும் தெரிஞ்சு போச்சு, இன்னும் தூங்குனா அப்படியே பேசுது அப்படின்னு. ரைட்டு அப்படின்னு. சரி, கண்ணுக்குள்ளே தூக்கம் இருக்குது இன்னும். டிஃபன் போய் சாப்பிட்லான்னு பார்த்தாலும் பக்கத்தில் ஒன்றும் இல்லை. மக்ரோனி அது இதுன்னு கொண்டு வந்திருக்கேன், அடுப்பில் போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு இப்போ ஆட்டணும். இப்போ எனக்கு மனசும் இல்லை, படுத்து தூங்க வேண்டிதான். பதினொன்றரை மணிக்கு நம்ம மீட் பண்ணுவோம் ஜி ஃபேம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியல இன்னைக்கு என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி வடிவேல் சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ தெரியல. Let's see என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்படியும் சில வீடுகள்லாம் இருக்குது. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினொன்றரை மணிக்கு மீட் பண்ணலாம். மேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பியாச்சு. மேடத்தை விட்டுட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் ரூமுக்கு. போகிற வழியில் சலா மொபைல் எங்கேனா கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி தேடி பார்த்துக்கிட்டே போகிறோம். எங்கேயும் இப்போதைக்கு கிடைக்கல. பதினொன்றரை மணின்னு சொன்னாங்களா, கரெக்டாக பதினொன்றுக்குள்ள பதினொன்று பத்துக்குலாம் எந்திரிச்சிட்டேன். கரெக்டாக பதினொன்று இருபத்தஞ்சுக்குலாம் வெளியே வந்துட்டாங்க. அஞ்சரை மணிக்கெலாம் நீங்கள் இருக்கணும், வந்தோடனே எனக்கு மெசேஜ் பண்ணிவிடு அப்படின்னாங்க. கால் பண்ணிவிடு அப்படின்னாங்க. நான் சொன்னேன் கால்லாம் என்ன பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, நான் மெசேஜ் தான் பண்ணுவேன் அப்படின்னேன். சரி ஓகே அப்படின்னாங்க. சரி போகிறதுக்குள்ளே இப்போ நம்ம சிம் கார்டு நியரில் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சிம் கார்டு கிடச்சிச்சின்னா டக்குன்னு வாங்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். கொய்யால கிடைக்குமான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குது. போவோம், வீட்டில் சமைக்கலான்னு பார்த்தேன். வீடியோ வேறு எடிட் பண்ணணும். அப்படியே இப்போ கரெக்டாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன்டா காலைல எந்திரிச்சல, அப்பயே வீடியோ எடிட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கமெண்ட் வரும். அதை முன்னாடி நானே சொல்லிடுறேன். ஆமாங்க, அழகாக தான் எந்திரிச்சேன், தூக்கம் வந்துச்சு, மறுபடியும் தூங்கிட்டேன். Because night ரெண்டரை மணிக்கு தாங்க, ரெண்டரை மணி கிட்டத்தட்ட மூணு மணி ஆயிடுச்சுங்க தூங்குறதுக்கே. அதனால் காலைல தூக்கம் ஃபுல்லாகல. மறுபடியும் பதினொன்றரை மணிக்கு நீ எப்போ மேடம் சொன்னாங்களோ உடனே படுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போவோம். இங்கே நியரஸ்ட்டில் மொபைல் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் தேடுவோம். தேடிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் நம்ம வந்து போகலாம். வாங்க, மொபைல் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? வண்டியை ஓரங்கட்ட அப்படியே ரோட்டு ஓரமாக ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இப்படியே நின்றுக்க வேண்டியதான். இருங்க பார்ப்போம் மொபைல் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு. மேம் ஸோ ஒன்றுமே இங்கே தேராது போல இருக்குது. நானும் பார்த்து பார்த்துட்டு வரேன். இங்கே எங்கன்னா ஒன்று இருக்கும் இருக்குன்னு சொல்லி பார்க்குறேன், அங்கேயுமே இல்லை. பக்கத்தில் இப்போ நம்ம போகிற வழியில் லூலு மட்டும்தான் இருக்குது. சரி லூலுலையாவது தேருமா அப்படின்னு பார்க்குறேன், தேராது போல இருக்கே. சரி ஓகே, இப்போதைக்கு வீட்டுக்கு போவோம். குபூஸ் இருக்குது, அண்ணன் தலைக்கறி கொண்டு வந்திருக்கு. ஆட்டு தலைக்கறி சமைத்து கொண்டு வந்திருக்கிறது வீட்டிலே, அங்கே வச்சிருக்குது. நான் அதுக்குள்ளே நானும் கிளம்பிட்டு அண்ணன் வந்துட்டு இருக்கேன்ச்சு. நான் இப்போ தான் கிளம்புறேன் அப்படின்னேன். சரி ஓகே, நான் மரத்தில் தொங்க விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. போய் பார்க்கணும். போய் பார்த்துட்டு அதை எடுத்துகிட்டு அகைன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஓடுவோம். இப்போதைக்கு அபுபக்கர் ரோடை பிடிச்சாச்சு. அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம் சார் சார் சார்னு. இப்போ நம்ம போயிட்டு ஓகேவா, let's go ஜிப்பேன். வீட்டுக்கு போயிட்டு மற்றதை பார்த்துக்கலாம். வீடியோ எடிட் பண்ணணும். அப்படியே சோறை வடிப்போம். சோறு கூட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சோறு முதல்ல குழம்பு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சோறில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா, குபூஸில் சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு. சோறில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஜம்முன்னு அதில் சாப்பிட்றலாம். குபூஸில் சாப்பிட்ற மாதிரினா இதில் சாப்பிடுவோம்.
மூணு வழிச்சாலை, இதில் நாலு வழி இப்போ காட்டும், ஒரு வழி மறைஞ்சிருவாங்க பாருங்கள். குபுரி, குபுரின்னு சொல்லுவோம், அதாவது பிரிட்ஜு. பிரிட்ஜை வந்து அரபியில் குபுரின்னு சொல்லுவாங்க. குபுரி வந்தோடனே மூணு வழி ஆயிடுச்சு, அவ்வளோதான். யார் குபுரி இறங்கும் போது மறுபடியும் நாலு ஆகிடும். இப்போ நம்ம அழகாக தொண்ணூறுலேயே இந்த லைனை பிடிச்சிட்டு சர் சர் சர்னு வீட்டு பக்கம் போவோம். வீட்டு பக்கம் போயிட்டு அடுத்த வேலையை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஜிஃபேம் let's go. நல்லா இருக்குது, கொஞ்சம் ரோடு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தான் இருக்குது. Because பதினோரு மணி தானே ஆகுது. இன்னும் ஸ்கூல் வேறெல்லாம் இல்லைல்ல, ஸ்கூல்லாம் இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு இன்னும் டிராஃபிக் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நாம் செய்து விட்டோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சோறு அழகாக வடித்தாச்சு, சூப்பராக வடித்து இப்போது பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கறி அண்ணன் கொடுத்தது இந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம் போகணும். கொஞ்சம் இந்த ஸ்க்ரீன்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி மூடிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. மூடிட்டு போடாமாங்களே, அதை தான் இப்போ நான் மூடிட்டு போக போகிறேன். வாங்க, இந்த பக்கம் நம்மளோட வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்கணும்ல, அந்த வீடியோ ஸோ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்க்ரீன் இழுத்து விட்டு கொஞ்சம் வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு, இது கொஞ்சம் தாங்க இடிக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே சோறு இருக்குது, அங்கே இப்படி வச்சிருக்கிறாங்க. இது கொஞ்சம் காண்டாக தான் இருக்குது கேட்கும்போது, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடுங்க. சாப்பாடு ஓகே பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு முதல்ல சாப்பிடுவோம். எப்போ எந்த டியூட்டி வரும்னு சொல்லி தெரியாது, அதனால கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும். அஜிஸ்டபிள் டியூட்டி அந்த மாதிரி டியூட்டி தாங்க. நேற்று யதார்த்தமாக சும்மா எட்டரை மணிக்கே சாப்பிட்டேன் பார்த்தீங்களா. ஆஃப்டர் எட்டரைக்கு உடனே டியூட்டி வந்துச்சு. நல்ல வேளை வயிறு ரொம்ப இருந்ததெல்லாம் நம்ம ஆட்டுக்கு அங்கே வண்டியில் போய் கிடந்தேன். எனிவே வாங்க ஜி ஃபேம், மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். அஞ்சரை மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும் நான். ஜி ஃபேம், ஸோ ஒரு வழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்த டியூட்டி வந்துருச்சு. மணி இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக உடம்பு ரெஸ்ட் எடுப்போம், மொபைல் நோண்டுவோம், இல்லைனா வீடியோஸ் ஏதாவது பார்ப்போம், கமெண்ட்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் எடுக்கலான்னு பார்த்தா, நீ டைம் எடுத்ததெல்லாம் போதும் வந்து சேரிங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாளியோட பிள்ளை வர சொல்லிட்டாரு, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க டிரைவர் வர வரைக்கும் நம்ம ஓட்டி தானே ஆகணும். நான் சொன்ன மாதிரி ரெண்டு வீட்டுக்கு டிரைவர் நம்ம ரெண்டு வீட்டுக்கு ஒரே ஆளாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம், which is no fair. இப்போல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுக்குலாம் ஒரு மூணாயிரம் ரியால் சம்பளம் கேட்டிருக்கணும். டெம்பரரி டிரைவருக்குலாம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சம்பளம்லாம் எப்பயுமே அதிகம் தான். நான் வந்துட்டு ஒரு கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் பேசி உட்காந்துருக்கேன். சரி சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் நான் உட்காந்துருக்கேன். ஸோ இன்ஷால்லா பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இவங்க கூப்பிட்டுருக்குறாங்க, அஞ்சு கிலோமீட்டர் இருக்கு இங்கேருந்து. அவங்க வீட்டுக்கு போவோம். எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அதான் சொன்னேன் நான், பேங்க்கில் வேறு மேடத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன், அவங்கள வேறு அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சரி சரி நீ வா அப்படின்ட்டாங்க. பெட்ரோல் இல்லைப்பா, ரூபா தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதையும் கண்டுக்கல. நமக்கு என்ன போகிறபடி நம்ம பாட்டுக்கும் போக வேண்டியதான். போயிட்டு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு வருவோம். அது நம்மளுடைய பொறுப்பு. டாரஸ்காரா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்பத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து வண்டி ஓட்டினா அந்த பெரிய பெரிய ஹெவி ட்ரக்கெலாம் ஓட்டினா சம்பளம் அதிகம் அப்படி இப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது. சம்பளம்லாம் அதுக்கும் கம்மி தான். ரொம்ப நம்ம நினைக்கிற அளவுக்கு பெரிய அமௌண்ட்லாம் அதில் கிடையாது. ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம், ரெண்டு இரநூறு இவ்வளோ தான். அதுவும் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கு. புது ஆள்லாம் வந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டி கூட பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தா தாத்தாவோட பையன் அவரே வந்து இங்கே வந்துட்டு வந்து வேலை பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம். அப்புறம் ஒரு ட்ரிப்புக்கு நாற்பது ரியாலு. அந்த ட்ரிப்பு கிடைச்சாதான் அந்த நாற்பது கூட, இல்லைன்னா இல்லை. அந்த மாதிரி கணக்கு போட்டு எல்லாம் இங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இந்த பின்பத்தை வந்து வெளியே எடுத்துருங்க. என்னால் வந்துட்டு இவ்வளோ சம்பாதிக்க முடியும், பெரிய ட்ரக் ஓட்ட போகிறேன், அதனால் எனக்கு அவ்வளோ இவ்வளோன்னு சொல்லி. எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம இங்கே வேலை பார்க்குறோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து முடியுன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஓகே ஜிஃபேம், let's go. டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். அடுத்த வேலை என்ன இருக்குது, இதுதான் இப்போதைக்கு இருக்குது. முதல்ல போவோம், எங்கே போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துக்குலாம் ஆர்டர் எடுக்க வந்திருந்தேன் டெலிவரி பாயாக இருக்கும்போது. ஆ போகலாம் ஜிஃபேம். ஸோ முதலாளியுடைய பையனுடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய பில்டிங் தெரியுதுங்களா, இது ஒரு ஹாஸ்பிட்டல். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்ருக்கோம். பெட்ரோல் இல்லைன்னா ஸோ ஒரு ஒன் ஃபிஃப்டி ரியால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருக்காரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே அழகாக இப்போ போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு வர போகிறோம். ஏன்பா கொஞ்சம் நின்று தான் வாயேன். பெட்ரோலை போட்டுட்டு அப்படியே நம்ம நேராக, ஆமாங்க மணி என்ன ஆகுதுன்னு பார்ப்போருங்க. நேராக நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும். எங்கே பொண்ணை கூப்பிட போகிறதுக்கு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போகிற வழி அப்படின்றதும் நமக்கு தெரியல. லொக்கேஷன் கொஞ்சம் நான் பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு அப்புறம் நான் முடிவு பண்ணுறேன் போகிறதா இல்லையான்னு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இருங்க, மணி எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். வண்டியை பார்க்கிங்கில் போட்டுருவோம். இந்த இடத்துல ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும், இது பாருங்கள், தெரியுதா இல்லையா தெரியல. இங்கே பாருங்கள், இது இப்படி பிடிச்சிட்டு தான் கீர் மாற்றணும். அப்படியே மாற்றினீங்கன்னா கீர் வராது. இப்படி பிடிச்சிட்டு மாற்றினீங்கன்னா தான் ரிவர்ஸு பார்க்கிங்னு வரும். ஓகே, ஸோ மணி எவ்வளோன்னு பார்த்துக்கோ. அஞ்சரை மணிக்கு அவங்களுக்கு அங்கே இருக்கணும். மணி இங்கேயே மணி நான் அவர் கொடுத்த காசில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்க்கில் நிற்கிறோம். ஸோ இப்போது எவ்வளோ ஏறி இருக்குன்னு ஒன்றும் தெரியல. இங்கேருந்து பில் வாங்கினா தெரிஞ்சிடும். நைன்ட்டி ஒன் தான் போட சொல்லியிருக்கோம், போடுவோம் வாங்க. பெட்ரோல் போட்டுட்டு நேராக நம்ம இங்கே வந்துட்டோம். ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸு குடிக்கலான்னு. இதெல்லாம் எவ்வளோக்குன்னு சொல்லி தெரியல. தேங்காய் போட்ட ட்ரிங்க்ஸா இது? வித்தியாசமாக தான் இருக்குது, தேங்காய்லாம் இருக்கிற மாதிரி. சாப்பிட்டு பார்ப்போமா இது எப்படி இருக்குன்னு. இது குடிச்சிருக்கேன். இது நம்ம ஆரஞ்சு பல் இது சப்ஸா இதெல்லாம் போட்டுருக்கோம். ஓகே, இது குடித்ததால் அது வேண்டாம். இதுவும் குடிச்சிருக்கேன். மிக்ஸு ஃப்ரூட்டு, ஆரஞ்சும் கேரட்டு திராட்சை எல்லாம் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான். கண்ணாடியில் இருக்குன்றதால பல மாதம் தாங்கும்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் தாங்கும். ஓகே, ரூபிகான் குடிக்கலாமா? வேணாம். பியர் குடிக்கலாமா? பாருங்க, பா இது பார்பிகான், பார்பிகான் பியரு வேணாம். கொஞ்சம் கிட்ட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். வேறு ஏதாவது நல்லதாக தேர்ந்தா தேறிச்சுன்னா எடுப்போம் ஜிப்பேன். வாங்க. கத்தாதடா, சும்மா எல்லாம் இது கத்திக்கிட்டே இருக்குங்க பாருங்க. டோர் மூடி இருக்கு, டிரைவர் டோர் திறந்து இருக்குங்குது, எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி காட்டிட்டு இருக்கு. டயர் டயர் ப்ரெஷர் அது இதுன்னு. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுதியாவுடைய நுட்டிகான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இந்த ஐஸ்கிரீமு. ரெண்டு மில்க் ஷேக் வாங்கியிருக்கேன். போகிறோம் அப்படி இல்லை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். சளி பிடிச்சிருக்கு, அம்மா கொழுப்பு பார்த்தீங்களா? சரி ஓகே, சாப்பிட்டு போவோம் வாங்க. மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை ஆயிடுச்சு. ஷார்ப்பாக அஞ்சரை மணிக்கு டான்னு வர சொல்லிட்டாங்க. ஓகே, ஹேண்ட் பிரேக்லாம் எடுத்து விட்டாச்சு. இப்போ அழகாக அப்படியே இப்போ வெளியே வருவோம். ஏன்னா இங்கேருந்து வண்டி வருது, உஷாராக கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். இந்த இப்போதைக்கு வண்டி வரல, ஆண்டவங்க வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க இந்த நேரத்தை பார்த்து. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே வந்து பேக் எடுப்போம். பேக் எடுத்துகிட்டு சார் சார்னு இப்போ நம்ம போகலாம் ஜிப்பேன். வாங்கோ, அப்படியே அழகாக அழுத்தி பிடிச்சி ஓடியா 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 ஓடியா. எஸ், வெளியே எடுத்தாச்சு வண்டியை. இப்போ நேராக போவோம். போயிட்டு இப்போ நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு இப்போ தெரியல வீட்டுக்கு போவாங்களா எங்கே போவாங்கன்றது தெரியல. பட்டு போகிறபடி போவோம். தூக்கம் வரும்னு எதிர்பார்த்தா நான் வரல. அதனால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஜூஸ் அது இதுன்னு போட்டு அடிச்சதால். வாங்க, பேங்க்கு முன்னாடி தான் இருக்குது. இப்போ உடனே கிளம்புவோம் ஜிஃபேம். ஓகே ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ மணி எவ்வளோனா அஞ்சரை மணிக்கு அங்கேருந்து கிளம்புனேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு. ஸோ ஆறு ஏழுக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். ஸோ முப்பத்தி ஏழு நிமிஷம் தான் நம்ம, முப்பத்தி மூணு நிமிஷம் தான் நமக்கு செலவாயிருக்கு. ஓகேங்களா? முப்பத்தி ஏழு நம்மளுக்கு செலவாயிருக்கு. ஓகே, ஸோ இப்போ என்ன சார் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பொண்ணு இப்படி இப்படி கூட்டிகிட்டு வந்தேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல தான் இங்கே இங்கே வந்து இதான் வீட்டு வாசப்படி. இப்போ என் வாசப்படி இருக்குல்ல, இதுதான் கார் வந்து இப்படி நிப்பாட்டினேன். பொண்ணு வந்து வண்டிக்கு அந்தாண்ட இருக்காங்க. அவங்க திடீர்னு வந்துட்டு அரபியில் ஆக்ஸ் ஆக்ஸ் அப்படின்னாங்க. ஆக்ஸா அப்படின்னதுக்கு நான் அந்தாண்ட இருக்கேன்ல, டோர் இங்கே இருக்குது, வண்டியை சுற்றி இப்படி வளைச்சி என் வண்டி மூஞ்சி இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருந்துச்சு, நீ இந்த பக்கம் பார்த்த மாதிரி நிறுத்து, நான் அப்படியே வண்டியில் இறங்கி டப்புன்னு டோருக்குள்ளே பூந்துக்குவேன்ல, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. என்னடா, நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். நானே மொத மொதல் வீட்டில் நான் ஓட்டினல்ல, அந்த கேட்டுனா அந்த கேட்டுக்கு நேராக போய் வண்டி நின்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏறுவாங்க. நான் கிட்ட வர வரைக்கும் எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அங்கே தான் நிற்பாங்க. கிட்ட வந்தோன்னே தான் அந்த பொண்ணு வண்டியில் ஏறும். எங்கோ மொத மொதல் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு வாட்டி நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த வீட்டில் இப்போ தான் பார்க்குறேன். வண்டி திருப்பி நிறுத்து நான் இறங்கணுன்னு அப்படி வீட்டுக்கு அதை இறக்குற மாதிரி அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்படியும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்கோ. வெறியாவது தான், என்ன பண்ணுறது, கண்ட்ரோல் சுல்தான் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஜி ஃபேம். ஸோ நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் நிறைய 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 அப்டேட் உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு இப்போ நடந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். எங்கடா அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரியால் மார்க்கெட் இருக்குன்னு சொன்னல, அந்த இடத்துக்கு போயிட்டு ரூமுக்கு கீழே போடுற அந்த ஒரு இது வேணுங்க. என்ன சொல்லுவாங்க, வாசப்படி, இப்போ வாசப்படியில் போடுவோம்ல அந்த இது, குளிக்கும்போது போகும்போது தண்ணியெல்லாம் வெளியே வருது. அதனால் அந்த இடத்துல அது போட்டு வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அது போயிட்டு இங்கே வாங்க போகிறோம். அண்டு ஒரு சில விஷயங்கள் பர்ஃப்யூமு இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல பக்கத்துலேயே தான் இருக்குது. இடம் எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு ரோட்டில் ஒரே ஒரு வண்டி தான் வருது. இதெல்லாம் இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸு. நம்ம டெலிவரி பாயாக இருக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, விதவிதமாக ஊர்பட்ட அப்பார்ட்மெண்ட்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் ஒரு டிரைவர் லைஃப்பும். எனக்கு டெலிவரி பாய் லைஃப்பும் பிடிச்சிருந்துச்சி, டிரைவர் லைஃப்பும் எனக்கு பிடிச்சிருக்குது. ஏன்டா வந்தோம் சீப்போ அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த டெலிவரி பாயாக நம்ம இருந்ததை விட டிரைவராக இருந்தது தான் நம்ம வாழ்க்கையில் அதிகம். அதனால் அது ரத்தத்தில் ஊறி போனது. இந்த ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கெலாம் ஓடுறது எல்லாம் சும்மா ஒரு வாய் வார்த்தையாக சொல்லிக்கலாம். எனக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமா தெரிஞ்சிக்கல. அப்புறம் ஏன்டா வீடியோவில் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நாலு பேர் நம்ம வரும்போது டெலிவரி பாயாக இங்கே வச்சு ஹவுஸ் டிரைவராக வரும்போது இந்த மாதிரி அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வீட்டிலேருந்து டிரைவர் போயிட்டான்னா அவங்க அம்மா அப்பா வந்துட்டு அந்த வீட்டுக்கும் நம்மளை சில சமயம் ஓட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முன் அனுபவத்தோடு வந்தால் நாளைக்கு அந்த வேலை வைக்கும்போது நமக்கு பெருசாக தெரியாது. ஆமாம் இது தெரிஞ்சது தானே அப்படின்னு. திடுதிப்புன்னு ஒன்றுமே தெரியாமல் டக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி என்னதான் அந்த வீட்டுக்கு ஓட்டணுமா அப்படிங்கும்போது அது ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ அதுதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னது. இப்போ இப்போ அந்த அஞ்சு மார்க்கெட் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போவோம், சமைக்க ஆரம்பிக்கலாம். கறி இருக்குது, ஆட்டுக்கறி. அந்த குட்டி ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக தாங்காது. இன்றைக்கி அதை குக்கரில் போட்டு ஒரு மங் ஒரு செஞ்சு கறி சாதம் செஞ்சு வருஷ கணக்காக வருது. அகைன் இப்போ குக் பண்ண போகிறோம். அந்த கைப்பக்குவம் அப்படி இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்துடலாம். ரைஸு மதியம் வச்சது இருக்குது, அதை தான் சாப்பிட போகிறோம் நைட்டுக்கு. குபூஸும் ஆக்சுவலாக இருக்குது. ரைஸ் நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், குபூஸ் இன்றைக்கி நைட்டு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். நைட்லேயும் சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பை போடுறது தான், அப்புறம் தேவையில்லாமல் தொப்பை தான் போடும். அதனால் வாங்க நடந்து ரோட்டிக்கிட்டே வந்துட்டோம், போவோம். போயிட்டு அந்த அஞ்சு மார்க்கெட்டில் தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம். இதோ இங்கே பக்கத்துலேயே தாங்க இருக்குது. சொல்ல வந்துட்டோம். வந்தோடனே நம்மளுக்கு தேவையானது ஃப்ளோர் மேட்டு, ஒரு பர்ஃப்யூமு, வண்டியில் மேப்பு கீப்பு போட்டு போகிறதுக்கு இந்த ஒரு இது, இந்த பின்னாடி மொபைல் ஹோல்டர் ஒட்டுறதுக்கு எடுத்தாச்சு. இது அவ்வளோ பெரிய அஞ்சு மார்க்கெட்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக அப்படியே ஒரு சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் போதும், இது நம்ம தேவையானது கிடச்சிருச்சுல, அது போதும். வாங்க இப்போ எடுத்துகிட்டு நம்ம குடு குடுன்னு ஓடலாம் ஜிஃபேன். ஸோ வந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா பிரமாதமாக முடிஞ்சது, வாங்கியாச்சு. இப்போ குடு குடுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். நம்ம இருக்கிற ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக கொஞ்சம் சைலண்ட்டாக உள்ள இடம் தான். என்றைக்குமே டிராஃபிக் ஆகாது அந்த மாதிரி ஒரு இடம் தான். கிரில்டு பர்கர் விடு, ஒரு நாளைக்கு பார்த்துருவோம் இங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ட்ரை பண்ணிட வேண்டியதான். எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது. ஜிஃபேம் மிஷன் is on. இவனை ஒரு நாளைக்கு பார்த்துருவோம். பர்கரைசர்லாம் நம்ம ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது ஃபார்ச்சுனர் ஓட்டினால சம்பவம் பண்ணார். அந்த ஓனர் வீட்டில் இருக்கும்போதே ஊர்பட்ட பர்கர் சாப்பிட்டுட்டேன், அதனால் அது வேணாம். இருபத்தி ரெண்டு ஏழுக்கு இவன்ட்ட ஒன்று கிடைக்கும், நீங்கள் போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். மசாலா போட்ட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஒரு சிக்கன் பர்கர் ஒரு பீஃப் பர்கர் கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, சரி இப்போ ரூமுக்கு போவோம், சமையல் ஆரம்பிக்கலாம். ஜெஃபா let's go. So என்னடா பழைய சட்டை மறுபடியும் போட்டுக்கிட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், இந்த சட்டை துவைக்கல ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த பக்கம் சமைக்கிறவங்க வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி, வெங்காயம் ஆல்ரெடி உள்ளே போயிடுச்சு. நாலு மிளகா, பச்சை மிளகா, தக்காளி இங்கே இருக்குது. இதெல்லாம் ஊர்லேருந்து நான் கொண்டு வந்தது. இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கறி நல்லா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. Because இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செம்மறி ஆடு படக்ஸில் நாலு கிலோ கொழுப்பு தூங்கும் பாருங்க அந்த ஆடு. ஸோ நம்ம ஆட்டுக்கறி ஸ்மெல்லை விட இதோட ஸ்மெல்லு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். அதனால நல்லா நம்ம சமைச்சா மட்டும்தான் வேலைக்கு ஆகும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சமைக்கிறேன். ஸோ இப்போது குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராம்பு, ஜீரகம் போட்டிருக்கேன். அப்படியே இப்போ வந்து ஐயோ கிராம்பு போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் தூக்கி இப்போ போட்டாச்சு. வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தென் தக்காளி, இது போட்டு முடிச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம் ஜிஃபேன். ஸோ ஓவராலாக இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா அண்டு இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்குது. இந்த இதில் ஜீரகத்தூள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போடுவோம் நம்ம.
ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்த்தா தெரியும் அழகாக நறுக்குன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. அரை வேக்காடு தான் வந்திருக்கு. குக்கரை தூக்கி போட்டு மூடுறேன். கொய்யால விசில் வர மாட்டேங்குதுங்க. என்னன்னா இந்நேரத்துக்கு ரெடி பண்ணியிருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே பாருங்கள் இன்னொரு குக்கர் இருக்குது. அதை அடுத்த வாட்டி எடுத்து கீழே கழுவி வச்சு அதில் இனிமேல் சமைக்கணும். இதில் லப்பரில் எங்கேயோ ப்ராப்ளம் இருக்குது, விசிலே இதாகுது. அதனால் வெயிட் பண்ணுவோம். இந்த மசாலாலாம் தூக்கி கரெக்டாக ஒன் பை ஒன்னாக இந்த இடத்துல அடுக்கி வச்சுருவோம். ஏன்னா இங்கே ரூமில் இடம் இல்லை. ஷார்ட் டைமில் அப்படியே இப்படி வச்சு வச்சு தான் பார்த்துக்கணும் நம்ம. வேறு என்ன இருக்குது? அவ்வளோதான் இப்போதைக்கு இருக்குது. இது ரெடி ஆகிட்டோம். சாப்பாடு அங்கே கீழே வச்சுருக்கேன், ரெடியாக தான் இருக்குது. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. எங்கன்னா அந்த கடைசியில் பாண்டா இருக்குது. அந்த பாண்டாவில் இறக்கி விட்றதுக்காக தான் இப்போ கிளம்பி வந்திருக்கிறோம். என்னடா இன்ஸ்டாகிராம் மட்டும் யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, நித்திஷ் ரைடர் அவர்கள் வீடியோ முன்னாடி வந்து கொண்டிருக்கிறது. என்ன விஷயம்னு தெரியலையே. Incredible call and find out அப்படின்னு சொல்லிட்டு தெரில என்னமோ ஒன்று. சரி ஓகே. ஸோ இப்போ இங்கேருந்து ஒன்று வெறும் ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு போவாங்களா, இல்லை இங்கேருந்து ஏதாவது திங்கிற பட்டை வாங்கிட்டு வேறு எங்கன்னா போகிறாங்களா அப்படின்றது தெரியல. வந்தோடனே தான் முடிவு பண்ணுவோம். கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான். மறுபடியும் தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிக்க விட்டு லைட்டாக ஒரு அது கிரேவி பதத்தில் இருக்குது. நம்ம லைட்டாக குழம்பு பதத்தில் கொண்டு வரணும். ஏன்னா அடிக்கடிலாம் சமைக்க முடியாதுல்ல, அதனால. எனிவே ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அப்படியே பார்க்கிங்கில் வந்து நம்ம வந்து வெயிட்டிங். ஓகேவா? Let's go C fam. ஆனால் நான் தீமுவில் ஒன்று வர வச்சேங்க. அது வந்து எனக்கு இது ஒன்று நல்ல ஒர்த்தான ஒரு பொருளுங்க. இந்த இடத்துல சொருவியாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஎஸ்பி சொருவிக்கலாம், சி டைப்பும் சொருவிக்கலாம். இங்கே பாருங்கள், மூணு மூணு சொருவிக்கலாம் நான். இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. எனிவே ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களோட காரில் என்னென்ன அப்டேட் பண்ணி எப்பயுமே வைப்பீங்க ஆத்திர அவசரத்துக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள், பார்ப்போம். நம்ம ஆளுங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பேராக வேலைக்கு போகிறாங்க அப்படின்றது தெரியணும்ல, அதுக்காக தான் நான் எப்பயுமே ரெண்டு தண்ணி பாட்டில் கிடக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி பாட்டில் இருக்கா, இதில் ஆஃப் இருக்குது, இதில் கொஞ்சம் இருக்குது, மதியம் கொஞ்சம் குடித்தேன். மீதி இந்த சார்ஜரு ரெண்டு டேட்டா கேபிளும் கையில் வச்சுருப்பேன். அவ்வளோதான். இதுதான். நீங்கள் என்னென்ன வச்சுருப்பீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இந்த வண்டியில் ஒரு ஃபீச்சர் பாருங்களேன், ஒரு மனுஷனை எவ்வளோ கொடுக்குறது. இங்கே ஒரு சார்ஜ் போடுறதுக்கு போர்ட் இருக்கா, டுவெல் வோல்ட்டில் இங்கே ஒரு போர்ட் இருக்கா. அப்படியே இதை திறந்தா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு யூஎஸ்பி இருக்குது. எத்தனை உள்ள என்னென்னமோ கிடக்குது, நம்ம தொடவே கூடாது. அந்த கருப்பு பை என்னது, அது என்னோட மைக்கு, அந்த சுருக்கு பை. ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க வீட்டுக்கு போவோம். இங்கே முடிச்சுட்டு இவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டாங்க கேட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கேட்டுக்கு போவோம். கூட கூடன்னு கேட்டுக்கு ஓடி போயிட்டு என்ன பொருள் வச்சிருக்காங்க தெரியல. இம்மா நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க. மேபி இப்போ போனோன்னா ட்ராலி இருந்து ருப்பி எல்லாம் பின்னாடி வைக்கிற மாதிரி இருக்கும். வாங்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம் நம்ம. Let's go let's go let's go. இருப்பா லக்ஸஸ், ஓய் அட்டா அவங்க ஓடா பேமானி. நம்ம பீஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வந்து அகைன் வந்து ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து ஊற்றினேன். ஓகேவா? ஸோ அகைன் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு நமக்கு அந்த சாலான் டைப் லைட்டாக கிடைக்கணும். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி டைப்பில் இருக்குது. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. நாற்பது நிமிஷமும் உள்ளே போனாங்க, பெருசாக தான் ட்ராலியில் தள்ளிட்டு வருவாங்கன்னு பார்த்தா ஒரு மூணு பையன் கையில் பிடிச்சி டப்பு டப்பு டப்புன்னு வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க ஒன்றும் புரியல. எனிவே, ஸோ என்னோட சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு ஆட்டுக்கறி வித் குபுஸ் சாப்பிட போகிறேன். நீங்கள் இன்றைக்கி நைட் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் ரூமில் என்ன சமைச்சிங்க? சவுதியிலேருந்து பார்க்குற நம்ம டிரைவர் நண்பர்கள், நீங்கள் ரெகுலராக ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா? இல்லை பாதி நாள் ஹோட்டலில் பாதி நாள் இங்கேயா? இல்லை நான் எப்பயுமே ரூமில் தான் சாப்பிடுவேன், எனக்கு இவ்வளோ தான் இப்போ செலவு வருது அப்படின்றத, எவ்வளோ உங்களுக்கு செலவு வருதுன்றதை மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சாப்பிட்லாம். பாய். அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.